இன்றைக்கி த்ரெட்டு வளையலை பற்றி உங்களுக்கு உங்களுக்கு நான் காமிக்கிறேங்க. இதெல்லாம் நான் வீட்டிலேயே பண்ணது. இதை பாருங்கள், இது வந்து ஒயிட்டும் ப்ளூவும் கலந்த காம்பினேஷன். சென்டரில் இதில் ஸ்டோன் ஒர்க்கு இந்த மாதிரிலாம் பீட்ஸ் எல்லாம் வச்சு குட்டி குட்டி ஸ்டோன்லாம் ஒட்டி பார்க்கவே அழகாக அட்ராக்ஷனாக இருக்குதுங்க. சாரி, சுடிதார் எந்த எந்த இதுக்குனாலுமே இது நல்லா செட் ஆகும், மேட்ச் ஆகும். இது சிங்கிள் வளையலுங்க. இதுவுமே சுடிதாருக்கு போட்டுக்கலாம். ஒரு கைக்கு வாட்ச் போட்டுக்கலாம், ஒரு கையில் இந்த ஒரு ஸ்டோ ஒரு வளையல் மட்டும் போட்டுக்கலாம். இதை பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. சைனிங்காகவும் இருக்கும் இந்த வளையல் வந்து. இதை பாருங்கள், நல்ல ஒரு வாடாமல்லி கலரு. அதில் இந்த மாதிரி பாசி ஒர்க்கு, மணி ஒர்க்கு வச்சு இதை பண்ணினேன்னா இதில் ரொம்ப ஸ்டோன் ஒர்க் நான் கொடுக்கல, சிம்பிளாக இருக்கட்டும்னு இப்படி பண்ணியிருக்கேன். இது பார்க்குறதுக்கு நேரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இதை பாருங்கள், இது பிளாக்குங்க. பொதுவாக பிளாக் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த ஒர்க்கை பாருங்கள், ஒயிட் ஸ்டோன் வச்சு இந்த மாதிரி டிசைன்லாம் கொடுத்து குட்டி குட்டி மணி எல்லாமே வச்சு. இது பிளாக் ட்ரெஸ் எந்த ட்ரெஸ்க்குனாலும் போடலாம், சுடிதாருக்கு போடலாம், சாரிக்கு போடலாம், எல்லாத்துக்குமே அழகாக இருக்கும். இது போட்டாக்கி பார்க்கவே அழகாக இருக்குங்க இந்த வளையல். இதை பாருங்கள், ஒரு க்ரீன் கலர். இது வந்து இது ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் தான் கொடுத்துருக்கேன். இதில் சைடு ஃபுல்லாக குட்டி குட்டி பாசி, ரன்னிங் பாசி கணக்கு அந்த மாதிரி. இது இதில் குட்டி குட்டி ஜம்கி ஒர்க் மாதிரி அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. சாரி கட்டும்போது கை நிறைய போடுறதுக்கு இது நல்லாயிருக்கும்.
இதை பாருங்கள், நல்ல ஸ்கை ப்ளூங்க, நல்ல டார்க் ப்ளூ ஸ்கை ப்ளூ காம்பினேஷனில் இது பண்ணினேன். இந்த ஒர்க்கை பாருங்கள், சென்டரில் உள்ள ஒர்க்கு வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். குட்டி குட்டி பீட்ஸு மணி வச்சு அழகாக பண்ணது இது. இந்த ப்ளூ வந்து நேரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது எல்லாமே நான் வீட்டிலே ரெடி பண்ணது தான், தயார் பண்ணுறது தான். நான் சேல்ஸும் பண்ணிகிட்ருக்கிறேன். ஓகே வியூவர்ஸ், என்னுடைய இந்த வளையல் ஐட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.